அவளை முதன் முதலாக பார்த்த நாள் என் வாழ்க்கையின் கூகுள் மேப்ஸ் திசையை திருப்பிய நாள். 2025 சென்னை OMR ரோட்ல ஒரே ரஷ், கார்கள் ஓடுது, சிக்னல்கள் காத்திருக்கும் நபர்கள், வாடிக்கையாளர் பராமரிப்புக்காக பரிதவிக்கிற நிறுவன ஊழியர்கள். அந்த கூட்டத்துல அவள் மட்டும் வேற மாதிரி இருந்தா. ஏன் தெரியல, அந்த கண்கள் ஒரு ஆப் போல கனெக்ட் ஆயிற்று. அவ பேர் அர்ச்சனா. அவளோ ஒரு UI UX designer. நானும் ஒரு Backend Developer. ஆளுக்கு ஆளா நம்ம கம்பெனி டீம்ஸ் கால்ல பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனா எதிரே காப்பீட்டு பிரிவுக்கு அவள் மாற்றப்பட்ட நாளிலிருந்து என் காஃபி டேபிள் அருகே ஒரு சிரிப்பு புதிதா கிடைக்க ஆரம்பிச்சது. மெல்லிய கீதம் இசை துவங்கும், காதல் மெல்ல வளர்கிறது. தோழி மாதிரி பேசினாள். இது சரியில்ல ராம், நீ ஏன் எப்பவும் நீங்க ஸ்டைல்ல இல்லாம இருக்க? நானும் பதிலுக்கு சொன்னேன், ஸ்டைல் இல்லாம இருந்தாதான் ஹார்ட் டச் ஆகும். அவளும் சிரிச்சா. அந்த சிரிப்பு என்னோட டெய்லி மோட்டிவேஷன் ஆயிடுச்சு. ஹேய் ராம், லஞ்ச்க்கு போகலாமா? அந்த வார்த்தை கேட்டதுக்காக மட்டும் நான் இவ்வளவு நாள் வாழ்ந்ததா என நினைக்க நேர்ந்தது. நம்ம காதல் ப்ரொபோசல் இல்லாம டெவலப் ஆன கோடிங் மாதிரி. எதுவும் சொல்லல, ஆனா எல்லாம் உணர்ந்துகிட்டோம். பித்தூஸ் வழக்கமான சண்டை காட்சிக்கான குரல். ஒரு நாள் அவள் லேட்டா ஒர்க் பண்ணினாள். நான் ஃபோன் பண்ணல, மெசேஜ் பண்ணல. அவளோ பிஸியா கேட்டாள். நான் I thought நீ ஒரு இண்டிபெண்டன்ட் கேர்ள், நான் பாதர் பண்ணல, that's ரெஸ்பெக்ட்னு சொன்னேன். அவளோ sometimes bothering also means caring Ram MSG பண்ணி சைன் அவுட் ஆயிட்டா. அந்த வார்த்தை என் மூச்சை வாங்க விடல. இன்றி வரும் மாறுபாடு உணர்கின்றன. வாழ்க்கை சுத்திடும். அவளோ கிளைண்ட் மீட்டிங் காரணமா பெங்களூர் ஷிஃப்ட் ஆயிட்டா. நானோ சென்னையில சிங்கிள் ஸ்கிரீன் போல தவிக்கிறேன். Zoom calls, messages, reels share பண்றதுல தான் நம்ம காதல் இருந்துச்சு. ஆனா கண்ணு எதிரில இல்லாம காதல் வேற ஃபீல் கொடுக்குது. மூச்சு விட்ட உரையாடல். ஒரு நாள் நாம ரெண்டு பேரும் டீம்ஸ் மீட்டிங்க்கு ரெடியாகாத நேரம் பேச ஆரம்பித்தோம். அவள் சொன்னாள், ராம், நான் ஒவ்வொரு முறையும் உன்னை பார்க்கும் போதும் நானே எனக்குள் புதிதா ஒளிர்றேன் போல இருக்கு. நீ என்ன பண்ணினாலும் நான் ரசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நானும் பதில் சொன்னேன், ஆர்ச்சு, நீ இல்லாம சென்னையே கூட டல் போல இருக்கு. மெல்லிய உணர்வு பூர்வ பின்னணி இசை. நம்ம காதலுக்கு முக்கிய டேர்னிங் பாயிண்ட் அவளது ஆபீஸ் அவுட்டிங் சென்னைக்கு வந்த நாள். பீச்சுக்கு போனோம். இரவுல தீபங்கள் சுத்துற மாதிரி நம் மனசும் சுத்துது. அவளோ நீண்ட நேரம் என் பக்கம் பார்த்துக்கிட்டு சொன்னா, can we not complicate this Ram? Let's just be together. No conditions, no delays. நான் ஒரு வார்த்தை கூட பேசல. அவளை கையை நாங்கள் கையோடு பிடிச்சேன். அவர்களது உறவை அறிந்த பெற்றோர். அவளோடு உறவுகள் எல்லாம் அன்னிக்கே தெரிய ஆரம்பிச்சது. நம் சம்பள பக்கத்துல தப்பு தான் இருந்துச்சு. ஆனா உணர்வுகள்ல மட்டும் அதிரடி லெவல் இருந்துச்சு. அவளோட அம்மா சொன்னாங்க, நீயும் அவளும் புரிந்து கொள்ற நிலைமையில இருக்கீங்கன்னா நாங்க பிளெஸ்ஸிங்ஸ் தராம இருக்க மாட்டோம்.
வாழ்க்கையை வாழும் காதல் எண்டிங் ஃபீல். 2025 November 22, rainy day. நம்ம இருவரும் தங்களது ஆஃபீஸ் ஐடி கார்ட்ஸ் கழட்டி ஒன்று சேர ஒரு புதிய ஐடி எடுத்து விட்டோம். கபிள் பாஸ். இப்போ ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்கோம். UI meets backend, design meets logic. அவள் ட்ரீம்களுக்கு நான் விங்ஸ், என் ரீசனுக்கு அவள் பேஷன். நம்ம காதல் ஒரு சினிமா மாதிரி இல்ல, அது ஒரு ஆப் மாதிரி தினமும் புதுசா அப்டேட் ஆகுது, பக் இல்லாம ஃபங்க்ஷன் ஆகுது. சீத்தத்தின் மெளனமான இசை மாய்ந்த கடைசி வரிகள். லவ் இன் 2025 அது உண்மையான வரிகளுக்கு இடையில் வரும் காணாமல் போன கோடு மாதிரி. ஆனால் சரியான டெவலப்பர் இருந்தா அது ஒரு மாஸ்டர் பீஸ் ஆகிடும். நன்றி.